ஆனால் எந்த பயமும் இல்லாமல் அப்படியே நின்ற ஹரிஷ் நெற்றியில் ஒரு புருவச் சுளிப்புடன் அந்த காரையே பார்த்து கொண்டிருக்க அதன் முன் கதவை திறந்து கொண்டு கம்பீரமாக இறங்கினான் ஒருவன். அவனுக்கு இருந்தால் 30 அல்லது அதை ஒட்டிய வயதாகத்தான் இருக்க வேண்டும். 6 அடிக்கும் குறைவில்லாத உயரத்தில் இருந்த அவனுடைய முகத்தின் இடது பக்கத்தில் புருவத்தின் இறுதியில் தொடங்கி கன்னத்தின் மத்தியில் வரை ஒரு நீளமான தழும்பு இருந்தது. அவனை பார்த்தவுடன் அதுதான் கண்களுக்கு பளிச்சென்று தெரிந்தது. ஆனால் அந்த தழும்பை தவிர்த்து விட்டு பார்த்தால் அவனுடைய முகம் ரொம்ப லட்சணமாக இருந்தது. அவனுடைய உதடுகள் சிரிக்கவே தெரியாதென்பது போல அழுத்தமாக மூடியிருக்க, முகமோ எந்த உணர்வுகளும் இன்றி துடைத்து விட்டது போல இருந்தது. அணிந்திருந்த நேர்த்தியான உடைகள் ஒரு ஜென்டில்மேன் லுக்கை அவனுக்கு தந்தாலும் ஹரிஷின் மீது கூர்மையாக பதிந்த அந்த கண்களில் ஏதோ ஒன்று இருந்தது. அது ஹரிஷுக்குள் இனம் புரியாத ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. என்ன பார்த்து முடிச்சாச்சா? என்னை பற்றி என்ன முடிவுக்கு வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? எடுத்தவுடன் தன்னிடம் அப்படி பேசியவனை ஆச்சரியத்துடன் பார்த்தான் ஹரிஷ். கூடவே அவனுக்கு கோபமும் வந்தது. ஹலோ, யார் நீங்கள்? காலேஜுக்குள்ளே இவ்வளோ ஸ்பீடாக கார் ஓட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு தெரியாதா? அப்படி வந்ததும் இல்லாமல் அதுக்காக ஒரு சாரி கூட கேட்காம ஏதேதோ பேசிகிட்டு இருக்கீங்க. ஹரிஷ் கடுமையான குரலில் கேட்க எதிரில் இருந்தவனின் உதட்டோரம் லேசாக வளைந்தது. காலேஜாக இருந்தாலும் நான் ரோட்டில் தான் கார் ஓட்டிகிட்டு வந்தேன். அதில் நடந்து வந்தது உங்களோட தப்பு. இதுக்கு நான் எதுக்கு சாரி கேட்கணும்? ஆழ்ந்த குரலில் நிதானமாக கேட்டவனை எரிச்சலுடன் பார்த்தான் ஹரிஷ். முதல்ல யார் நீங்கள்? இந்த காலேஜுக்குள்ளே இது வரைக்கும் உங்களை பார்த்ததே இல்லையே. ஹரிஷ் மீண்டும் கேட்க, ஓ, காலேஜுக்குள்ளே வர எல்லாரும் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் வரணுமா? அப்படி சார் என்ன முக்கியமான போஸ்டிங்கில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? கிண்டலாக கேட்ட அவனுடைய பார்வை ஹரிஷின் மீது அழுத்தமாக படிந்து மேலிருந்து கீழாக அளந்தது. அவனுடைய பதிலில் மேலும் கடுப்பான ஹரிஷ் இது வேலைக்காகாது என்று உணர்ந்து, பிரச்சனை எதுவும் வேண்டாம்னு நானும் பொறுமையாக இருக்கணும்னு பார்த்தா நீங்கள் என்ன ஓவராக போயிட்டுருக்கீங்க என்று கேட்டபடி சட்டை கையை மடித்து விட்டபடி சண்டைக்கு தயாரானான். ஹரிஷுடைய அந்த கோபத்தை பார்த்தும் எதிரில் இருந்தவனுடைய முகத்தில் எந்த மாற்றமும் வரவில்லை. அவன் அதே அளவெடுக்கும் பார்வையோடு தான் ஹரிஷை பார்த்து கொண்டிருந்தான். ஹரி, நீ கொஞ்சம் பொறுமையாரு. வர வர எல்லார் கூடவும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க. நேற்று தான் அந்த தயாளன் கூட சண்டை போட்டு அவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, மறுபடியும் அதையே செய்கிற என்று அவனுடைய கைகளை இழுத்து பிடித்த சந்தனா இப்போது எதிரில் இருந்தவனை முறைத்து பார்த்தாள். ஹரி கோபப்படுறதுலையும் தப்பில்லை. நாங்கள் ஓரமாக தான் நடந்து போய்கிட்டு இருந்தோம். நீங்கள் தான் எங்களை மோதுற மாதிரியே வந்தீங்க.
அதுக்கப்புறம் ஒரு சாரி கூட கேட்காம வார்த்தைக்கு வார்த்தை திமிராவே பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலேயும் நீங்கள் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் நாங்கள் மேனேஜ்மெண்ட்டில் தான் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டி வரும் என்று அந்த புதியவனை பார்த்து தைரியமாக பேசினாள். தயாளனுடன் ஏற்பட்ட பிரச்சனைக்கு பிறகு தன்னுடைய கோழைத்தனம்தான் ஹரீஷுக்கு பெரும் சுமையாக மாறுகிறது என்பதை புரிந்து கொண்டவள் இனிமேல் முடிந்தவரை பழைய சந்தனாவாக தைரியமாக இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டாள். ஃபேமிலி, பிஸ்னஸ் என்று அடுத்தடுத்து விழுந்த அடிகளால் சந்தனா மனதளவில் பலவீனமாக மாறியிருந்தாள். இப்போதுதான் அதிலிருந்து மீண்டு கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நிலைமைக்கு திரும்பிக் கொண்டிருந்தாள். ஹரிஷிடமிருந்து சந்தனாவின் பக்கம் பார்வையை திருப்பியவன், இதுக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் என்றான். இப்போது ஹரிஷ் முழுமையாக தன் பொறுமையை இழந்திருக்க, யார் சார் நீங்கள்? நடு ரோட்டில் காரை நிறுத்தி வச்சிருக்கீங்க, காலேஜுக்குன்னு தனியாக கார் பார்க்கிங் இருக்கிறத பார்க்கலையா நீங்கள் என்று அவர்களுக்கு பக்கவாட்டில் இருந்து குரல் கேட்டது. மூவரும் வேகமாக திரும்பி பார்க்க அங்கே லாவண்யா நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்தவுடன் லேசாக சிரித்த ஹரிஷ், அதைத்தான் மேம் நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனால் சார் தான் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு என்று கிண்டலான குரலில் கூறினான். ஹரிஷ், நீ கொஞ்சம் அமைதியாரு, நான் என்னன்னு கேட்குறேன். அவனை அமைதிப்படுத்திய லாவண்யா நேராக அந்த புதியவனிடம் சென்றாள். நான் இந்த காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கேன், அப்போது நான் கேட்டால் நீங்கள் பதில் சொல்லிதான் ஆகணும், இப்போ சொல்கிறீங்களா என்று கேட்க, இப்படி கேட்டால் யார் தான் சொல்ல மாட்டாங்க என்றவன், ஒரு நிமிஷம் மேம் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய காரை திறந்து ஒரு கவரை எடுத்து வந்தான். அதை லாவண்யாவிடம் நீட்ட லேசான குழப்பத்துடன் அதை வாங்கியவள் வேகமாக பிரித்து பார்த்தாள். அதை படிக்க படிக்க அவளுடைய முகத்தில் இருந்த குழப்பம் மாறி ஆச்சரியம் தோன்றியது. கையில் இருந்த பேப்பரை மடக்கி அதே கவரில் வைத்துவிட்டு முகம் முழுக்க சிரிப்புடன் நிமிர்ந்தவள், அப்போ நீங்கள் தான் மிஸ்டர் இந்திரஜித் ராணா, இந்த காலேஜோட new professor. Welcome mister Indrajit என்ற லாவண்யா, நேற்று ஃபுல்லாக உங்களை பற்றி தான் எங்கள் ஸ்டாஃப் ரூமில் பேசிக்கிட்டு இருந்தாங்க என்று கூற, என்ன வரப்போகிறவன் வடிகட்டின முட்டாள்னு சொன்னாங்களா? இந்திரஜித் சாதாரணமாக கேட்க, அப்படிலாம் இல்லை, வரப்போகிறது பெரிய திமிங்கலம், இந்த ஃபீல்டில் அவருக்கு தெரியாத விஷயமே இல்லை, மற்ற டீச்சர்ஸை அசால்ட்டாக தூக்கி சாப்பிட்ருவார், அந்த அளவுக்கு ஜீனியஸ்னு சொன்னாங்க என்று முகத்தில் இருந்த சிரிப்பு மாறாமல் சொன்னாள் லாவண்யா. திறமையானவர்களை எப்போதுமே அவளுக்கு பிடிக்கும். லாவண்யா சொல்வதை கேட்டுக்கொண்டு இருந்த ஹரிஷ் யோசனையுடன் இந்திரஜித்தை பார்த்தான். ஏனென்றால் அவன் ஹரிஷுடன் பேசிய தோரணை ஏற்கனவே அவனை நன்கு தெரியும் என்பது போலத்தான் இருந்தது. மேலும் ஒரு ப்ரொஃபஸருக்கான அடையாளத்துடன் அவன் நடந்து கொள்ளவில்லை. இதெல்லாம் சேர்ந்து ஹரிஷுக்கு அவன் மேல் ஒரு வித்தியாசமான உணர்வை தோற்றுவித்தது. ஹரிஷ், நீ இவரை ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. இவர் நம்ம காலேஜுக்கு வந்திருக்கிற புது ப்ரொஃபஸர், இந்த ஃபீல்டில் ரொம்ப டேலண்டடான ஒரு பர்சன். இவரோட குவாலிஃபிகேஷனை பார்த்து நம்ம மேனேஜ்மெண்ட்டே மிரண்டு போச்சுன்னு சொன்னாங்க.
ஹெர்பல் மெடிசன்ஸ் மட்டும் இல்லை, மார்ஷல் ஆர்ட்ஸ்லேயும் சார் பெரிய ஆள்னு சொல்லிக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு சகலகலா வல்லவனு கூட கேள்விப்பட்டேன். இப்படி ஒருத்தர் நம்ம காலேஜ் ஜாயின் பண்ணது உண்மையிலேயே நமக்கெல்லாம் ஒரு பெரிய வரம்னு சொல்லலாம். அநேகமாக நீ இவர்கிட்ட கற்றுக்கிறதுக்கு நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சான்ஸை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோ. லாவண்யா உற்சாகத்துடன் பேசிக்கொண்டே போக ஹரிஷின் பார்வை முழுவதும் அந்த இந்திரஜித்தின் மீதுதான் இருந்தது. நீங்கள் சொன்னால் சரியாதான் மேம் இருக்கும். ஹரிஷ் ஒரே வரியில் அவளுடைய பேச்சை முடித்து வைக்க, என்னை பற்றி நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே கற்பனை பண்ணி வச்சுருக்கீங்க லாவண்யா மேம். நான் அந்த அளவுக்கெல்லாம் பெரிய ஆள் இல்லை. இது எல்லாமே மற்றவங்க கிளப்பி விட்ட ரூமர்ஸ், அதெல்லாம் நம்பாதீங்க என்று தன்னடக்கத்துடன் பதில் சொன்ன அந்த இந்திரஜித், ஆமாம் என்னை பற்றி இவ்வளோ சொன்னீங்க, இவர் யாருன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே என்று ஹரீஷை ஜாடையாக காட்டி கேட்டான். ஓ சாரி, இது என்னோட ஸ்டூடெண்ட் ஹரீஷ். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, என்னை விட ஹெர்பல் மெடிசனை பற்றி அதிகமாக தெரிஞ்சு வச்சுருக்கான். அந்த அளவுக்கு பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட். இது அவரோட ஒய்ஃப் சந்தனா, அவங்களும் இங்கே தான் படிக்கிறாங்க. லாவண்யா கூற, ப்ரொஃபஸரை புகழ்கிற அளவுக்கு பெரிய ஆள் தான் போல நம்ம ஹீரோ. ஓகே ஓகே என்று ஒரு விதமாக அவன் கூற, அவன் ஏதோ பொடி வைத்து பேசுவது போலவே ஹரிஷுக்கு தோன்றியது. ஓகே சார், காலேஜ் ஸ்டார்ட் ஆகிற டைம் ஆயிடுச்சு. நீங்கள் என் கூட வந்தீங்கன்னா நான் உங்களை ஆஃபீஸ் ரூமில் இன்ட்ரோ கொடுத்துட்டு கிளாஸுக்கு போவேன் என்று இந்திரஜித்தை லாவண்யா அழைக்க அவனும் சம்மதமாக தலையசைத்தான். அதற்குள் அங்கிருந்த செக்யூரிட்டி கார்டை அழைத்த லாவண்யா, சாரோட கார் கீயை வாங்கி பார்க்கிங்கில் விட்டுட்டு சாவியை கொண்டு வந்து ஸ்டாஃப் ரூமில் அவர்கிட்ட கொடுத்துருங்க என்று உத்தரவிட்டவள் இந்திரஜித்தை அழைத்து கொண்டு சென்றாள். ஹரிஷ் போகும் அவனையே பார்த்து கொண்டு நிற்க லாவண்யாவுடன் பேசிக்கொண்டே சிறிது தூரம் சென்ற இந்திரஜித் திரும்பி ஹரிஷை பார்த்தான். இருவரின் பார்வையும் கத்தி போல ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டது. ஹரி என்று கத்தியபடி அவனது தோளை பிடித்து உலுக்கிய சந்தனா, என்னாச்சு, எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், அப்படியே அசையாமல் சில மாதிரியே நின்றுக்கிட்டு இருக்க என கேட்க சீரியஸாக இருந்த தன்னுடைய முகத்தை சாதாரணமாக மாற்றிக்கொண்டான் ஹரிஷ். பேபி, அவரை பார்த்தா உனக்கு என்ன தோணுது? ஹரிஷ் திடீரென கேட்க, யாரை கேட்குற ஹரி, அந்த புது ப்ரொஃபஸரையா என்றாள் சந்தனா. ஹரிஷ் வெறுமனே தலையை மட்டும் ஆட்ட, அவரை பற்றி நினைக்க என்ன இருக்குது, அதான் லாவண்யா மேம் எல்லாம் சொன்னாங்களே ஜீனியஸ் அது இதுன்னு. பர்சனலாக எனக்கு அவரை பற்றி பெருசாக எந்த ஒப்பீனியனும் இல்லை. பட் நம்மக்கிட்ட நடந்துக்கிட்டதை பார்க்கும்போது கொஞ்சம் ரூடான பர்சன்னு தோணுது. ஆனால் ஊரில் இருக்கிற முக்கால்வாசி ஜீனியஸ் அப்படி தானே இருக்காங்க என்று சொல்லிக்கொண்டே வந்த சந்தனா சட்டென்று குரலை தாழ்த்தி, ஆனால் ஒன்று ஹரிஷ், அவர் இறங்கின உடனேயே அந்த தழும்பை பார்த்து நான் ஒரு மாதிரி பயந்துட்டேன். அப்புறம் அப்படிலாம் இன்னொருத்தரை பற்றி நினைக்கக்கூடாதுன்னு என்னை நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். அந்த தழும்பு இல்லாமல் அவரை கற்பனை பண்ணி பார்க்கும்போது ரொம்ப அழகாக தான் தெரிஞ்சார். பாவம், எப்படி இந்த அளவுக்கு அடிபட்டுச்சுன்னு தெரியல.
சந்தனா பரிதாபத்துடன் கூற ஹரிஷ் அவள் சொன்னதற்கு ஆமாம் இல்லை என்று எதுவும் சொல்லவில்லை. அந்த இந்திரஜித்தை பற்றிய ஏதோ ஒன்று அவனை உறுத்தி கொண்டே இருந்தது. இதுவரை யாரை பார்த்தபோதும் தோன்றாத ஒரு உணர்வு அது. அதற்குள் கிளாஸ் தொடங்குவதற்கான அறிவிப்பு வர சந்தனாவிற்கு பாய் சொல்லிவிட்டு தன்னுடைய கிளாஸிற்குள் நுழைந்தான் ஹரிஷ். அவன் எடுத்துக்கொண்ட உறுதிமொழியின்படி அன்றிலிருந்து எல்லா பயிற்சிகளையும் தீவிரமாக செய்யத் தொடங்கினான். மார்ஷல் ஆர்ட்ஸ் கிளாஸில் தயாளன் அவன் பக்கமே வரவில்லை என்பதால் ஹரிஷ் சுதந்திரமாக தனக்கு பிடித்த வகையில் பிராக்டிஸ் செய்தான். இடைப்பட்ட நேரத்தில் லைப்ரரிக்கு சென்று வந்த அவன் இந்த கன்சாலிடேஷன் ஃபார்முலாவை தேடுவதையும் நிறுத்தவில்லை. காலேஜின் எந்த பகுதிக்கு சென்றாலும் அந்த பகுதியை பற்றி தீவிரமாக கவனித்தான். அவனுடைய மனதிற்குள் அந்த காலேஜின் ப்ளூ பிரிண்ட் உருவாகி கொண்டிருந்தது. ஆனால் கொஞ்ச நாட்களாக அந்த காலேஜுக்குள் எங்கு சென்றாலும் அவனை யாரோ ஒருவர் பின்தொடர்வது போலவே ஹரீஷுக்கு தோன்றியது. திரும்பி பார்க்கும்போது அப்படி யாரும் இருப்பதில்லை. ஒருவேளை வைஸ் பிரசிடென்ட் நாதன் அவனை கண்காணிக்க ஆள் வைத்திருப்பாரோ என்று சந்தேகப்பட்டான் ஹரீஷ். அதே போன்று வந்த ஒரு வாரத்திலேயே இந்திரஜித் அந்த காலேஜில் ஃபேமஸ் ஆனவனாக மாறியிருந்தான். அவன் கிளாஸ் நடத்தும் விதம், மருந்துகளை தயாரிக்கும் உத்தி என்று அவனுக்கு ஒரு பெரிய ரசிகர் படையே உருவாகியிருந்தது. ஹரீஷின் கிளாஸுக்கு அவன் வரவில்லை என்றாலும் காலேஜ் கேம்பஸுக்குள் அவனை அடிக்கடி பார்க்க வேண்டியது இருந்தது. இருவரும் எதிரெதிராக சந்திக்கும் போது அந்த இடத்தில் ஒரு பார்வை மின்னல் வெட்டிவிட்டுதான் செல்லும். ஒருவரையொருவர் எப்போதும் ஆராய்ச்சியுடனே கடந்து சென்றனர். இந்த நிலையில் வீக்கெண்ட் வர நிதானமாக தூங்கி எழுந்த ஹரிஷ் தன்னுடைய கம்பெனி வேலைகளை வீட்டிலேயே அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் அருகில் இல்லாவிட்டாலும் நிக்கிதா நல்லபடியாகவே அந்த கம்பெனியை நடத்தி செல்வதை பார்த்து அவனுக்கு திருப்தியாக இருந்தது. அப்போது அந்த வீட்டின் காலிங் பெல் அடிக்க எழுந்து சென்று கதவை திறந்தான் ஹரிஷ். அங்கு நின்றிருந்த ஆளை பார்த்து ஆச்சரியத்துடன் கண்களை விரித்தவன், ஹே, நீ எப்படி இங்க என்று கேட்டான். ஜீன்ஸ் டிஷர்ட்டில் துள்ளலாக தெரிந்தவள் பார்ப்பதற்கு ரொம்பவே அழகாக இருந்தாள். சந்தனாவின் தங்கை முறையான அவளுடைய பெயர் அபிநயா. வெளியூரைச் சேர்ந்த அவள் சந்தனாவின் நெருங்கிய உறவுகளில் ஒருத்தி என்பதால் அடிக்கடி அவர்களுடைய வீட்டில் வந்து தங்கிச் செல்வாள். இன்னும் சொல்லப்போனால் சந்தனாவின் உறவுகளிலேயே ஹரிஷை இயல்பாக நடத்திய ஒரே ஆள் அந்த அபிதான். எப்போது அவர்களுடைய வீட்டுக்கு வந்தாலும் ஹரிஷுடன் சகஜமாக வம்பிழுத்து விளையாடுவாள். அவனை எந்த விதத்திலும் தாழ்வாக நடத்த மாட்டாள். ஒரு விதமான மனப்புழுக்கத்துடன் அங்கே வாழ்ந்து வந்த ஹரிஷுக்கு அபியுடைய வருகை ஒரு ஆறுதலாக இருக்கும். அவளுடைய விளையாட்டுத்தனமான கிண்டல் கேலிகளை அவனும் சாதாரணமாக எடுத்துக்கொள்வான். கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்து அவளை பார்த்த ஆச்சரியத்துடன், ஹே அபி, நீ எப்படி இங்க என்று ஹரீஷ் கேட்க, ஏன் மாம்ஸ், நான்லாம் இங்கே வரக்கூடாதா? நீங்கள் தான் என்கிட்ட கூட சொல்லாமல் என் அக்காவை கடத்திட்டு வந்து இங்கே ரகசியமாக ஒழிச்சு வச்சுக்கிட்டீங்க. என்னால் உங்கள் சீக்ரெட் பிளேஸை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிங்களா என்று அந்த பெண் கூற சத்தம் கேட்டு சந்தனா வெளியில் வந்தாள். ஏ அபி, எப்படி வந்த? சரி, ஏன் அங்கேயே நிற்கிற, உள்ளவா? சந்தனா உற்சாகமாக அழைக்க, எங்கே உன் ஹஸ்பண்ட் வழிவிட்டால் தானே உள்ளே வர முடியும், அவர் தான் என்னை பார்த்து அதிர்ச்சியில் அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி உறைஞ்சு போய் நிற்கிறாரு அபி கிண்டலாக சொல்ல, ஏ வாண்டு, நீ கொஞ்சம் கூட மாறவே இல்லை என்று அவளுடைய தலையில் செல்லமாக கொட்டிவிட்டு சிரித்த ஹரிஷ் அவள் உள்ளே வருவதற்கு வழிவிட்டு நின்றான். அக்கா, அநேகமாக மாம்சுக்கு கண்ணாடி போடணும்னு நினைக்கிறேன். கடைசியாக நான் உங்களை பார்க்க வந்தப்போ ரெட்டை ஜடை போட்டுட்டு பாவாடை சட்டையில் வந்திருக்கேன். இப்போ அப்படியா இருக்கேன்? இவ்வளோ மாடர்னாக பியூட்டிஃபுல்லாக ஒரு ஏஞ்சல் மாதிரி வளர்ந்துருக்கேன். என்ன போய் இன்னும் அப்படியே இருக்கேன்னு சொல்கிறாரு என்று இடுப்பில் கை வைத்து ஹரிஷை முறைத்து கொண்டே கூறினாள் அபி. மேடம், நீங்கள் எவ்வளோ பெரிய பொண்ணாக வளர்ந்தாலும் எனக்கு எப்பவும் அதே குட்டி வாண்டு தான் என்று அவளுடைய முடியை பிடித்து இழுத்தபடி ஹரீஷ் கூற, போங்க மாம்ஸ் என்னை சினுங்கி விட்டு உள்ளே ஓடினாள் அபி. உள்ளே வந்தவள் கண்களை விரித்து அந்த ஃப்ளாட்டை சுற்றி பார்த்தபடி, மாம்ஸ்,
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.